சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்றைக்கி உங்களுக்கு வந்து ரெடிமேடு உளுத்தம் வடை மாவு தான் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு முறை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கினீங்கன்னு வச்சிங்களேன், இப்போ நம்ம வடை செய்யணுன்னா 1 மணி நேரம் உளுந்த ஊற போடணும். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகிடும். இதுக்கே நிறைய பேர் வடையை அதிகமாக போடுறதில்ல. நம்ம எப்போவாதான் ஏன்னா தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைமில் தான் வடையே போடுறோம். இப்போ நான் சொல்கிற மாதிரி செஞ்சு வச்சுக்கினீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு மொத்தமே ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும் செஞ்சு முடிக்கிறதுக்கே. அது எப்படி செய்யலன்னு காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது ஒரு 1/4 கிலோ உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு கடாயில் போட்டு வறுக்க போகிறேன். ரொம்ப சவக்கெல்லாம் வறுக்க தேவையில்ல, கொஞ்சம் ஒரு மஞ்சள் நிறமாக லைட் மஞ்சள் நிறமாக மாறும் பாருங்கள், அந்த மாதிரி மாறினாலே போதும். ஆனால் இந்த மாதிரி ஒரு முறை நீங்கள் அரைச்சி வச்சுட்டாலே போதும். நீங்கள் ஒரு 6 மாதம் வரைக்கும் இது நல்லாவே இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் நல்லாவே இருக்கும். ஆனால் நம்ம ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்துட்டோம். அந்த மஞ்சள் கலரில் மாறிடுச்சு பாருங்கள் உளுந்து. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து புழுங்கலரிசி போடுங்க. ஒரு 2 ஸ்பூன் புழுங்கலரிசி இது கூடவே. இந்த அரிசி பொரியணும்னு இல்லை, சும்மா கொஞ்சம் நேரம் வறுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். அரிசியும் நம்ம லேசாக வறுத்தாச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதை வந்து நான் வந்து மிக்சியில் அரைக்க போகிறேன். நீங்கள் 1 கிலோ 2 கிலோ உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து வறுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கங்க. மிஷினில் வந்து இன்னும் நல்லா நைஸாக நம்மளுக்கு அரைச்சி கொடுப்பாங்க. நீங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கங்க. நைஸாக அரைச்சாச்சு. இப்போ உங்களுக்கு எவ்வளோ மாவு தேவையோ அவ்வளோ மாவு கொட்டிக்கங்க. இப்போ எனக்கு தேவையான மாவு எடுத்துக்கிட்டேன், மீதி எடுத்து வச்சுட்டேன், இன்னொரு முறை செஞ்சுக்கலான்னு. இப்போது இதில் கொஞ்சமாக ஒரே ஒரு சிட்டிக்கு சோடா மாவு, அப்ப சோடா மாவு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு. இப்போது இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். இது பாருங்கள், மிக்ஸ் பண்ணிட்டேன். இது மிக்ஸ் பண்ணும் போதே எவ்வளோ புசு புசு புசுன்னு வந்துடுச்சு பாருங்கள் மாவு. இதை ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைங்க. இப்போ நீங்கள் ரெடிமேடாக பண்ணும் போது இப்போ வறுக்க போகிறதுல அரைக்க போகிறதுல, ஏன்னா மொத்தமாக செஞ்சு வச்சுடுறோம். இப்போ இந்த மாவு அள்ளி போட்டிங்களா, கொஞ்சம் தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சிங்களா, வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டு வடை போட ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வைக்கலாம். பாருங்கள், மாவு மிக்ஸ் பண்ணி வச்சு 10 நிமிஷம் தான் ஆச்சு. நம்ம அதுக்குள்ளேயே வெங்காயம் பச்சை மிளகாய் கட் பண்ணி வந்திருக்கோம். அவ்வளோதான், அவ்வளோ நேரம் தான் இருக்குது. நம்ம எவ்வளோண்டு மாவு போட்டோம் இப்போ பாருங்கள் எவ்வளோ இருக்குது அது ஊறி. இப்போ வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
ஒரு 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை இதையும் பொடியாக கட் பண்ணிக்கங்க, இதையும் போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வடையை போட்டுறேன் பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு கையை தொட்டுங்க பாருங்க, இப்படி உருட்டிட்டு அவ்வளோதான். ஒரே ஒரு ஓட்டை போட்டு நம்ம எப்பவும் வடை போடுவோம் இல்லையா, எப்பவும் வடை போடுவோம் இல்லையா, அதே மாதிரி போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெருசு வேணுமோ அவ்வளோ பெருசு போட்டுங்க. இங்கே பாருங்க, வடை பாதி வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். உங்களுக்கு ஊற வச்சு அரைக்கிறதுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரியாது பாருங்கள். அதே மாதிரி இருக்கும் வடை. இந்த பாருங்கள், அதே மாதிரி நல்லா புசு புசுன்னு இருக்கா. டேஸ்ட்டுமே அதை விட ஒரு இன்ச்சு மேலேயே இருக்கும். ஏன்னா நம்ம வறுத்து போடுறதுனால வேறு லெவலில் இருக்குது டேஸ்ட்டு. வடை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். பாருங்கள், கலர்லேயோ டேஸ்ட்லேயோ எதுவுமே குறை இருக்காது. நம்ம ஊற வச்சு போடலன்ற அந்த இதுவே இருக்காது நம்மளுக்கு. சரியான டேஸ்ட்டாக இருக்கும். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பை.